இந்த காலங்களிலே செய்ய சொன்ன சொல் ரீதியான செயல் ரீதியான அமல்கள் சொன்னார்கள். فَأَكْثِرُوا فِيهِنَّ مِنَ التَّحْمِيدِ அல்லது مِنَ التَّهْلِيلِ وَالتَّسْبِيحِ وَالتَّحْمِيدِ. இதிலே அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லுங்கள், சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் சொல்லுங்கள், வத்தக்பீர் அதுவும் வந்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த திக்ர்களை அதிகம் அதிகம் சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த நாட்களில் நம்முடைய நாவு எப்பொழுதுமே திக்ரிலே கிடைக்க வேண்டும். அதற்காக இந்த வார்த்தைகள் நபி அவர்கள் மூலம் நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றன. இந்த திக்ர்கள் சாதாரணமான திக்ர் அல்ல, இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடு இணைகின்ற ஒரு திக்ர். எப்படி நபிமார்களை சந்தித்த அந்த பயணத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நபியவர்கள் சந்திக்கும் பொழுது பைத்துல் மாமூர் என்று சொல்லக்கூடிய காபாவுக்கு நேராக கீழ்வானில் இருக்கின்ற மலக்குமார்கள், நாம் எப்படி தவாப் செய்கிறோமோ காபாவை, காபாவுக்குள் சென்று இபாதத் செய்கிறோமோ அதுபோல மலக்குமார்கள் இபாதத் செய்கின்ற ஒரு ஒரு விசாலமான அல்லாஹ்வுடைய ஒரு புனித ஸ்தலம் தான் பைத்துல் மாமூர். பைத்துல் மாமூர் என்றாலே எந்த நேரமும் அமல்களால் செழிப்பாக்கப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய தேவாலயம். அந்த பைத்துல் மாமூரிலே சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் எழுபதினாயிரம் மலக்குமார்கள் அந்த பைத்துல் மாமூருக்குள் சென்று கொண்டே இருப்பார்களாம். ஒரு மலக்குக்கு அவருடைய ஆயுளில் ஒரு தடவை தான் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அல்லது சென்ற மலக்குமார்கள் திரும்பி வருவதில்லை, உள்ளேதான் இருப்பார்கள் என்ற கருத்தும் இருக்கிறது. அவ்வளவு விசாலமான ஒரு புனித ஸ்தலம். அதில் சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள், சந்திக்கிறார்கள் நபி அவர்களை. கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடு நெருங்கிய தொடர்புடைய ஒரு சமுதாயம் தான் நாம். அவர்களை பற்றி அதிகம் பேசப்படுகின்ற காலம். அவர்கள் நமக்கு நபியோடம் அக்கறை உம்மத்தக மின்னிய சலாம், உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு சமுதாயத்துக்கு என்னுடைய சலாத்தை எத்தி வையுங்கள். வ அலைஹிமா அஸ்ஸலாம் என்று நாங்கள் பதில் சொல்ல வேண்டும். நம்முடைய நபியவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சலாம் உண்டாகட்டும். வ அலைஹிமா அஸ்ஸலாம், சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்களாம். சொர்க்கம் இருக்கிறது, அது மிகவும் மிருதுவான தையிபத்து துர்பா அஸ்பத்துல் மா வைனஹ லகியான் சொன்னார்களாம். மூன்று விடயம். சொர்க்கம் நல்ல மிருதுவான பூமி உள்ள, அதிகமான வேற்று நிலங்கள் உள்ள பூமி.